ஏ நல்ல வேலை வித்யா, அம்மா இல்லை. நம்ம போய் சித்திக்கிட்ட கேட்டால் கொடுத்துருவாங்க, நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோமா?
ஏய் லூசாடி நீ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். சித்தி அந்த பக்கம் போகட்டும். நம்ம தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடுவோம். அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
அப்படின்றியா? சரி.
என்னமாக்கா ரெண்டு பேரும் வந்துட்டு அங்கே தனியாக பேசிட்டு இருக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை சித்தி, சும்மா தான் வந்தோம். என்ன சித்தி பண்ணுறீங்க?
அம்மா தலை வலிக்குதுண்ணா, சரி அதான் டீ போடலான்னு வந்தேன். நீங்கள் ஒரு ஒரு டம்ளர் குடிக்கிறீங்களா? கொடுக்கட்டுமா? இல்லை சித்தி, எங்களுக்கு டீலாம் வேணாம், இப்போ தானே சாப்பிட்டோம். ஆ சரி மக்கா. எங்க கார்த்தியும் கவிதாவையும் காணோமா?
அவங்க அந்த வெளியில் விளையாண்டுட்டு இருக்காங்க சித்தி.
சரி மக்கா, என்ன வேணும்? எதுக்கு அடுப்படிக்கு வந்தீங்க? ஒன்றும் இல்லை சித்தி, சும்மா பார்த்துட்டு போகலான் தான் வந்தோம். ஏதோ சொல்றீங்க. சரி இருங்க, டீ ஆடுறதுக்குள்ளேயும் அம்மா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி சித்தி, நாங்கள் இங்கேயே நிற்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க. ஆ சரி மக்கா. சீக்கிரம் போடி, சீக்கிரம் எடுத்துகிட்டு போவோம்.
உடியா உடியா. எத்தனை தக்காளி எத்தனை வெங்காயம் வேணும்?
ஒரு 2 தக்காளி எடு, வெங்காயம் ஒரு 2-3 எடு.
தக்காளி மட்டும் தானே இருக்குது, வெங்காயத்தை காணுமே. அம்மா வெங்காயத்தை ஃப்ரிட்ஜ் மேலெல்லாம் வச்சிருப்பா, என்ன பண்ணுறது இப்போ?
சரிடி பார்த்துக்கலாம், இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு வா போவோம், சித்தி வந்துட போறாங்க.
கொஞ்சம் வெளியில் எட்டி பாருடி, ஹாலில் அம்மா நிற்கிறாளான்னு. இல்லைனா யாரும் ஹாலில் இல்லைனா அப்படியே சீக்கிரமாக வெளியில் ஓடிடுவோம்.
சரி சரி, ஒரு நிமிஷம் இரு. இல்லடி திவ்யா, யாரையும் காணோம், சீக்கிரம் வா வா. அம்மா அம்மா, ஏம்மா அழற?
ஒன்றும் இல்லைம்மாக்கா, வெங்காயம் உரிச்சனா அதான் கண்ணுலேருந்து தண்ணி வருது, அழுகெல்லாம் இல்லை. ஆமாம், இன்னைக்கு என்ன இன்னும் வீட்டில் இருக்கிறியா, விளையாட போலையா நீ?
போகணுமா, சும்மாதான் கொஞ்ச நேரம் உன் கூட உட்காந்து பேசலான்ட்டு வந்தேன்.
அடேங்கப்பா, என் பிள்ளை என் கூட உட்காந்து பேசுதாமே. சரி சரி உட்காரு பேசுவோம். என்னடா பக்கத்தில் வர, சொல்லு, என்ன ஏதாவது வேணுமா? திங்கிறதுக்கு தீனி இது வேணுமா?
இல்லம்மா, எனக்கு தீனிலாம் வேணாம்.
அப்புறம்ப்பா வேற என்ன வேணும்?
மா, உன் கையில இருக்க அந்த 2 வெங்காயத்தை மட்டும் எனக்கு தருவியா?
வெங்காயமா? உனக்கு எதுக்குடா அது? என்னடா வெங்காயத்தை எதுக்கு தின்னு பழகிட்டியா? அம்மா காசு தர மாட்டேங்கிறா தின்பண்டம் வாங்குறதுக்குன்னு இதை சாப்பிட ஆரம்பிச்சிட்டியாக்கும்.
ஏம்மா, நான் சாப்பிட்றதுக்கெல்லாம் இல்லைம்மா, சும்மா கொஞ்சம் வேணும்.
வெங்காயம் விற்கிற விலைக்கு எதுக்கு உனக்கு இப்போ வெங்காயம்? என்னன்னு சொல்றியா இல்லையா?
இல்லைம்மா, நாளைக்கு ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதுக்கு வெங்காயம்லாம் ஒட்டணும். ஒரு ரெண்டே ரெண்டு குடும்பம் ப்ளீஸ்மா.
ஏண்டா அதான் அண்ணாச்சி கடையில் உங்கள் ப்ராஜெக்ட் எல்லாம் விற்குமே, உங்கள் அப்பாட்ட சொல்லி வாங்கிட்டு போக வேண்டியதானே? எப்போ அதை தானே பண்ணுவ, இன்னைக்கு என்ன நீயே பண்ணுறன்ற அதிசயமாக இருக்கே.
இல்லைம்மா, வெங்காயத்தில் பண்ணுறதுனால அண்ணாச்சி கடையில் பண்ணலையாம், என் ஃப்ரெண்டு கேட்டுட்டு சொல்லிட்டான், அதனால தான். நீ தருவியா மாட்டியா?
சரி ஏதோ படிக்கிறதுக்குன்ற எடுத்துக்க இந்தா.
தேங்க்ஸ்மா.
ஏலே, வெங்காயத்தை எடுத்துட்டு எங்கெல்லாம் போற?
இல்லைம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த தெருவில் உட்காந்து எல்லாரும் ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க, அவங்க கூட போய் பண்ண போகிறேன் போ.
என்னது இந்த ஸ்கூலில் என்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் வச்சு பண்ண சொல்கிறாங்களா என்ன? காய்கறி விற்கிற விலைவாசிக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அடுத்த வாரம் பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போகையில் என்ன ஏதுன்னு கேட்டுவிட்டு வரணும்.
வடை போடுறதுக்காக அம்மா வச்சிருக்கிறா, என்னை எப்படியாவது தெரியாமல் தூக்கிட வேண்டியதுதான். ஏன்டா பரபு, என்ன ஒரு நாள் கடை பக்கம் வரமாட்டேன், என்ன இங்கே நின்றுட்டு இருக்கிறியா? லீவு நாள் அதுவுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் வந்தேன். சரி சரி, இப்படி உட்காரு, டீ குடிக்கிறியா? ரெண்டு வடை வச்சு தரேன், சாப்பிட்றியா? இல்லைம்மா, அதெல்லாம் வேண்டாம்மா. என்னடா எதை சொன்னாலும் வேண்டாம் வேணான்ற. சரி, இப்படியே கடையை கொஞ்சம் பார்த்துக்க. நான் இந்த ரெண்டு டீ டம்ளர் இருக்குது, அதை கழுவிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். ஆ, இதுதான் கரெக்டான நேரம், தூக்கிடுடா. வித்யாக்கா, திவ்யாக்கா, நீங்க சொன்னது எல்லாமே கொண்டுட்டு வந்துட்டோம்க்கா. நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணிருங்கக்கா. சமைக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே இருக்குதான்னு பாத்துறீங்களா? ஆ பாத்துடலாம் பூமாரி. ஏய் திவ்யா, பாத்துடுற எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு. எக்கோ, நீ தானே பெரியக்கா, அந்த அக்காட்ட சொல்லிட்டு இருக்க, ஏன் உனக்கு தெரியாதா? கார்த்தி சும்மா இரு.
டேய் கார்த்தி, நீ வேற, அவக்கு சமையல்னா என்னன்னே தெரியாது, பேசாம இரு.
ஏய் திவ்யா, நீ ரொம்ப ஓவரா பேசாதடி, அப்புறம் நான் வீட்டுக்கு போயிடுவேன், அப்புறம் அம்மா கிட்ட இங்கே நடக்கிறதெல்லாம் சொல்லிடுவேன்.
சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. இங்கிட்ட தள்ளு, என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அரிசி பருப்பு பூமாரி எடுத்துகிட்டு வந்திருக்கா போல இருக்கு. நான் தக்காளி கொண்டு வந்தோம். மசாலா ஓகே, ஸ்ருதி கொண்டு வந்திருக்கா. பிரபு பையன் என்ன தூக்கிட்டு வந்துட்டான். தக்காளி ஓகே. சட்டியும் பூமாரி தான் கொண்டு வந்திருக்கான். ஏய் ஓகேடி வித்யா, எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ என்ன வேணும்னா அடுப்பு கூட்டணும், அது நம்ம ரெடி பண்ணிடுவோம் சரியா? சாப்பிட்றதுக்கு இலை வேணும், அது நம்ம கார்த்தியும் பிரபு போய் நறுக்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் சமைக்கிறதுக்கு தண்ணி வேணும், அதை நம்ம கவிதாவும் பூமாரி போய் எடுத்துகிட்டு வரட்டும். என்ன சொல்கிற?
ஆ ஓகேடி, சரி நான் காயெல்லாம் கட் பண்ணுறேன், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும். பூமாரி அக்கா, நம்ம போவோமா?
பூமாரி குடம் வேணும், உங்கள் வீடு பக்கத்தில் தானே இருக்குது, வீட்டில் போய் குடம் எடுத்து தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறியா?
ஆ சரிக்கா, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏய் வாங்கடா, நம்ம போய் இலை பறிச்சுட்டு வருவோம்.
ஏய் சுருதி இங்கே வா.
அக்கா, என் பேர் சுருதி இல்ல, ஸ்ருதி.
ஆ அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், நீ என்ன எங்கள் கூட விளையாட வர மாட்டேங்கிற? எங்கே போனாலும் வர மாட்டேங்கிறியே, ஏன் இப்போலாம் எங்கள் கூட சேர்றதில்ல?
அது ஒன்றும் இல்லைக்கா, சும்மா வீட்டில் வீட்டு பாடம் முடிப்பேனா, சாப்பிட்டு சீக்கிரமாகவே தூங்கிடுவேன்க்கா. ஏய் ரொம்ப நடிக்காதடி, இப்போ உண்மையை சொல்றியா இல்லையா? நீ மட்டும் இப்போ உண்மையை சொல்லலைன்னா வச்சுக்கோயேன், உன்னைய koottanchoru ஆக்குறதுல சேர்த்துக்க மாட்டோம். நீ எடுத்துகிட்டு வந்ததை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டுக்கு போயிரு. இல்லைக்கா, நான் உங்கள் கூட சேர்ந்தா எங்கள் அப்பா வெளிநாட்டுல இருந்து என்னெல்லாம் கொடுத்து விட்றாருன்னு உங்ககிட்ட சொல்லுவேனா, அதை போய் நீங்கள் உங்கள் அம்மா கிட்ட சொல்லுவீங்களா? அவங்க வந்து நெட்டவள்ளி அத்தை, கீதா அத்தை எல்லார்கிட்டையும் சொல்லிடுவாங்களாம். அதனால தான் எங்கள் அம்மா உங்கள் கூடலாம் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்குதுக்கா.
ஓஹோ, உங்கள் அம்மா இப்படியா சொன்னாங்க?
ஆ ஆமாக்கா. சரி, அப்ப இன்னைக்கு மட்டும் எதுக்கு எங்க கூட வந்த? நான் ஒன்றும் உங்களுக்காகலாம் வரல, கார்த்தி அண்ணன் இருக்கார்ல, அவரை பார்க்கத்தான் நான் வந்தேன். ஓஹோ, கதை அப்படி போகுதா? இரு இரு, உங்க அம்மா கிட்ட நான் சொல்றேனே இல்லையான்னு பாரு. ஐயோ சொல்லிடாதக்கா, எங்க அம்மா எனக்கு கொன்னே போட்டுரும்.
நாங்கள் சொல்லக்கூடாதுன்னா இப்போ சொல்லு, உங்கள் அப்பா வெளிநாட்டிலேருந்து என்னெல்லாம் கொடுத்து விட்டாரு?
அதை சொன்னா எங்க அம்மா திட்டுமே. நீ மட்டும் இப்போ அதை சொல்லலை, நீ இப்போ சொன்னி கார்த்திக்காக தான் இங்கே வந்தேன்னு, அதை போய் உங்கள் அம்மா கிட்ட வத்தி வச்சிருவோம். நீயே முடிவு பண்ணு, இதுவா அதுவா? சரி, எங்க அப்பா என்ன கொடுத்து விட்டாருன்னே நான் சொல்லுறேன். எங்க அம்மாவுக்கு ஒரு பட்டு புடவை, அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த பார்ட்டிலலாம் போடுவாங்கல்ல வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாமே, அது மாதிரி சிட்டு குட்டி குட்டி ட்ரெஸ்ஸாக நிறையா அனுப்பிச்சி விட்ருக்காரு. அப்புறம் 4 டப்பா நிறைய சாக்லேட்டு, வெளிநாட்டு சாக்லேட்டுக்கா, நல்லா சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அம்மா சொல்லியிருக்கு டெய்லி ஒன்று ஒன்று தருவேன், யாருக்கும் சொல்லாமல் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
ஆ அப்புறம் வேற என்ன கொடுத்து விட்டுருக்காரு?
அப்புறம் எங்கள் சின்ன மாமாவுக்கு ஒரு கை கடிகாரம், அப்புறம் எங்கள் தாத்தாவுக்கு தைல டப்பா கோடாலி தைலம், அப்புறம் 2 சென்ட் பாட்டிலு, எங்கள் அம்மாவுக்கு ஒரு செயின், எனக்கு ஒரு செயின், அவ்வளோதாக்கா.
ஏ பாருடி வித்யா, வெளிநாட்டிலேருந்து இவங்க அப்பா எம்புட்டுது வாங்கி அனுப்பியிருக்காருல்ல. ச்சே, நம்ம அப்பாவும் வெளிநாட்டுக்கு போனால் நல்லா இருக்கும்ல. டப்பா டப்பாவா வெளிநாட்டு சாக்லேட் கிடைக்கும். செண்டு பாட்டில்லாம் நல்லா வாங்கி போகலாம். வெளிநாட்டு துணி சூப்பராக இருக்கும்ல.
லூசு, அது எல்லாம் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம அப்பாவை எவ்வளோ மிஸ் பண்ணுவோம். அந்த பிள்ளைட்டு கேட்டு பாரு, அவங்க அப்பாவை எவ்வளோ ரொம்ப மிஸ் பண்ணுதா இல்லையான்னு.
அப்படியா ஸ்ருதி, உங்கள் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுறியா நீ? அதான் ஃபோன்லலாம் பேசுறீல.
இல்லைக்கா, எங்கள் அப்பா வேலை வேலைன்னு வேலையிலேயே இருப்பாரா, அவருக்கு ஃபோன் பண்ண டைமே கிடைக்காது. எப்பாவது ஒரு நாள் பண்ணுவாரா, அப்போவும் நான் ஸ்கூலுக்கு போயிடுவேன், இல்லைன்னா டியூஷனுக்கு போயிடுவேன். பேசவே முடியாது. மாதத்துக்கு ஒரு தடவை தான் நான் பேசுவேன் தெரியுமா. நீங்களாம் உங்கள் அப்பாவை டெய்லி பார்ப்பீங்களா? உங்கள் அப்பா கூட தானே தூங்குவீங்க. நான்லாம் அப்படி இல்லை, எங்கள் அப்பாவை பார்த்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுல்ல. சே பாவமாக இருக்குது. சரி ஸ்ருதி, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத சரியா? உங்கள் அப்பா சீக்கிரம் வந்துடுவாரு. ஆ சரிங்கக்கா.
சரி வாங்க, நாம சமைக்க ஆரம்பிப்போம். ஓகே, அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. இந்த பூமாரியையும் கவிதா பிள்ளையும் இன்னும் காணும். தண்ணி எடுத்துட்டு வரதுக்கு இம்புட்டு நேரமா? ஆ இதான் வந்துட்டாளுங்க.
கொண்டா பூமாரி குடத்தை. ஆ அக்கா பார்த்து பிடிங்க அக்கா. என்ன பூமாரி இவ்வளோ வெயிட்டா இருக்கு, எப்படி தூக்கிட்டு வந்த? அக்கா எனக்கு குடம் தூக்கி பழக்கம் தான்க்கா. எங்க வீட்டுக்கெல்லாம் நான் தான் 10 குடம் தண்ணி டெய்லியும் காலையிலையும் சாயந்தரம் தூக்குவேன் தெரியுமா, அதனால தூக்கிடுவேன்க்கா, எனக்கு ஈஸி தான்.
பரவாயில்ல, பூமாரி சூப்பர் தான். சரி வாங்க, கடை கடன்னு சாப்பாடை ரெடி பண்ண ஆரம்பிப்போம்.